MUTHTHAMIZH KALAI KALANJIYAM பெருமையுடன் வழங்கும் அன்பார்ந்த அன்பர்களுக்காக எம்மதமும் சம்மதமே. அன்னை வேளாங்கண்ணி மாதா மெய்யன்பர்களுக்காக புனித ஆரோக்கிய மாதாவின் திருக்காட்சி. அன்னை வேளாங்கண்ணி மாதாவின் காட்சி 3. போர்த்துகீசிய மாலுமிகள் வரலாறு. துயர்கடலின் நிலைக்கரையே வீரமாமுனிவர். போர்த்துகீசிய கப்பல் புயற்காற்றால் அலைக்கழிக்கப்பட்டு அக்காலத்தில் நாகப்பட்டினம் பங்கின் கிளை கிராமமாக இருந்த வேளாங்கண்ணி கடற்கரையை வந்தடைந்ததிலிருந்து திருத்தல வரலாற்றில் ஒரு புது யுகம் பிறந்தது. மேற்கத்தியர் கீழை நாட்டை நோக்கி வந்தது வாணிபம் செய்வதற்கு மட்டுமல்ல, கீழை மேலை நாடுகளின் பண்பாடுகளையும் பகிர்ந்து கொள்ள உதவியது. போர்த்துகல் நாட்டினுடைய பூகோள அமைப்பு நீண்ட சதுர வடிவில் உள்ளது. போர்த்துகல் நாட்டின் வடகிழக்கே ஸ்பெயின் நாடும் தென்மேற்கே அட்லாண்டிக் பெருங்கடலும் அமைந்துள்ளது. 12ஆம் நூற்றிலிருந்து 19ஆம் நூற்றாண்டு வரை போர்த்துகல் நாடு மன்னராட்சியை கொண்டிருந்தது. அந்த நாடு உலோகப் பொருட்களும் காடுகளும் நிறைந்திருந்ததால் தொலைநாடுகளுக்கு சென்று வாணிபம் செய்ய அவர்களை தூண்டியது. போர்த்துகீசிய மாலுமிகள் வாணிபப் பொருட்களையும் கைவினைப் பொருட்களையும் கப்பல்களில் ஏற்றிக்கொண்டு கீழ்த்திசையில் நீண்ட தொலைவில் வாணிபம் செய்யும் இடத்தை தேடிச் சென்றார்கள். புகழ்மிக்க போர்த்துகீசிய மாலுமியாக விளங்கிய வாஸ்கோட காமா தான் இந்தியாவுக்கு கடல் வழியாக பயணம் செய்யும் வழியை கண்டுபிடித்த முதல் மேலை நாட்டவர். இவரை பின்பற்றித்தான் போர்த்துகீசிய மாலுமிகள் கடல் வழியாக வேளாங்கண்ணிக்கு வந்தார்கள். வாஸ்கோடகாமா நன்னம்பிக்கை முனை வழியாக கப்பலில் சுற்றி வந்து இந்தியாவின் மேற்கு கடற்கரையாகிய கள்ளிக்கோட்டைக்கு வந்தார். வீரமிக்க துணிச்சலும் விவரிக்க இயலா ஆர்வமும் கொண்டு 11 மாதங்களாக இன்னல்கள் நிறைந்த பயணத்தை மேற்கொண்டு இதுவரை தெரிந்திராத புதிய கடற்பகுதிகளை கண்டுபிடித்தார். அவருடைய கப்பலில் 4 திசைகளிலும் அன்னையின் திருக்கொடி பறக்கும். அக்கப்பல்களில் செந்நிறம் வாய்ந்த பெரிய சிலுவைகள் வண்ணம் பூசப்பட்டிருக்கும். வாஸ்கோடகாமாவின் கப்பலில் செல்லும் மாலுமிகளில் ஆன்மீக வாழ்வை கவனித்துக் கொள்ள குரு ஒருவர் பயணம் செய்வார். கப்பலில் இருந்த சிற்றாலயம் மரியன்னைக்கு அர்ச்சிக்கப்பட்டிருந்தது. அக்கொடிக்கம்பத்திற்கு கபிரியேல் என்ற பெயர் சூட்டியிருந்தார். ஏனெனில் புதிய உலகிற்கு நற்செய்தியை முன் அறிவிக்க கபிரியேல் தூதர் உதவுவார் என்ற நம்பிக்கை அவரிடம் இருந்தது. அவருடைய பயணத்தையும் பணியையும் திருப்பலி, நற்கருணை, திருப்பவனி போன்ற வழிபாட்டுடன் தொடங்குவார். பயணம் தொடங்கியது முதல் போர்த்துகல் நாட்டில் லிஸ்பன் நகரில் உள்ள சாண்டா மரியா டி பாலம் திரும்பும் வரை இவ்வாறே நிகழ்வுறும். இந்நிகழ்ச்சி கிழக்கையும் மேற்கையும் இணைக்க உதவியது. இத்தகைய உணர்வையும் ஆர்வத்தையும் கீழை நாடுகளில் வாணிபத்திற்கு சென்ற போர்த்துகீசியர் உள்ளங்களிலே பதிய வைத்திருந்தார். இதன் விளைவாக 17ஆம் நூற்றாண்டில் பயணம் செய்த போர்த்துகீசிய மாலுமிகள் இந்தியாவிலும் ஆப்பிரிக்காவிலும் தொலைவிலுள்ள கீழே பகுதிகளிலும் கன்னி மரியாவிற்கு எண்ணற்ற ஆலயங்களை எழுப்பி அவற்றிற்கு பெரும் உதவி செய்து வந்தார்கள் என்பதில் வியப்பேதும் இல்லை. அப்படி எழுப்பப்பட்ட ஆலயங்களில் Velankanni திருத்தல ஆலயமும் ஒன்றாகும். எனவேதான் ஆங்கில வரலாற்று ஆசிரியர்கள் போர்த்துகீசியர்கள் தமது ஆட்சியை நிறுவுவதை விட ஆலயங்களை எழுப்பினார்கள் என்று எழுதுவதற்கு காரணமாக இருக்கலாம். இரண்டு பணிகளையும் அவர்கள் செய்திருக்கலாம். ஆனால் காலப்போக்கில் அவர்கள் நிறுவிய குடியேற்ற நாடுகளை இழந்தார்கள். எனினும் அவர்கள் நிறுவிய ஆலயங்கள் அவர்களின் உறுதியான கத்தோலிக்க விசுவாசத்திற்கு சான்றுகளாக அமைந்துள்ளன. புயலில் அகப்பட்ட போர்த்துகீசிய கப்பல். 15, 16, 17ஆம் நூற்றாண்டுகளில் குடியேற்ற நாடுகளின் ஆதிக்கம் மிகுந்திருந்தது. ஐரோப்பிய நாடுகள் வாணிபம் செய்வதில் ஒருவருக்கொருவர் போட்டி போட்டுக் கொண்டார்கள். குறிப்பாக 16ஆம் நூற்றாண்டில் ஐரோப்பிய வணிகர்கள் இந்தியாவில் வணிகத் தளங்களை ஏற்படுத்த பல்வேறு முயற்சிகளில் ஈடுபட்டார்கள். அக்காலத்தில் நீராவி கப்பல்கள் இல்லை, மரக்கலங்களே அதிகம் இருந்தன. இவை அடிக்கடி கடலில் மூழ்கிவிடும் ஆபத்து இருந்தது. அக்காலத்தில் சூயஸ் கால்வாய் வெட்டப்படாததால் ஆப்பிரிக்காவை சுற்றி கடல் பயணம் செய்ய வேண்டியிருந்தது. ஐரோப்பியர்களுள் போர்த்துகீசியர்தான் நன்னம்பிக்கை முனையச் சுற்றி முதன் முதலாக இந்தியாவுக்கு வந்தார்கள். இவர்கள் ஏறத்தாழ 100 ஆண்டுகள் ஐரோப்பாவுக்கும் தொலைவிலுள்ள கீழே நாடுகளுக்கும் இடையே வணிகத்துறையில் கொடி கட்டி பறந்தார்கள். கடலில் செல்ல அனுபவமிக்க போர்த்துகீசியர்கள் கடலின் விண்மீனாக விளங்கிய கன்னி மரியாள் மீது தனி பக்தி கொண்ட கத்தோலிக்கர்களாக இருந்தார்கள். அவர்களுடைய பயணங்களில் ஆபத்துக்கள் நேரிடும் போதெல்லாம் கன்னி மரியாவின் அடைக்கலத்தை நாடினார்கள். திரைக்கடலோடியும் திரவியம் தேடு என்னும் மூதுரை கொப்ப 15ஆம் நூற்றாண்டிலிருந்து போர்த்துகீசியர் கடல் வழியாக கீழை நாடுகளில் வாணிபம் செய்து பெரும் பொருள் திரட்டினர். அவர்களுடைய வியாபார கப்பல் ஒன்று சீன நாட்டில் உள்ள மக்காப் துறைமுகத்தில் இருந்து பாய்விரித்து மேற்கு திசையை நோக்கி ஓடி வங்காள விரிகுடாவில் புகுந்து சென்று கொண்டிருந்தது. பருவக்காற்று சரியாக வீசியபடியால் ஆபத்தின்றி விரைவிலேயே இலங்கை சென்று விடலாம் என்று எண்ணி அதிலிருந்த மாலுமிகள் உற்சாகமாக இருந்தார்கள். ஆனால் வானத்தில் திடீரென கார்மேகம் சூழ்ந்தது. காற்று வலுத்தது, கடல் கொந்தளித்தது, புயல் அடித்தது.
அலை கடலில் சிறு துரும்பென அந்த சிறு கப்பல் தத்தளித்து தடுமாறியது. கப்பலோட்டிகளும் வியாபாரிகளும் தங்களால் இயன்றனவெல்லாம் செய்தார்கள். யாவும் பயனற்று போகவே தங்களுக்கு முடிவு காலம் நெருங்கிவிட்டதென கலங்கி ஆபத்திலே அடைக்கலம் அளிக்கும் அன்னையை நினைத்தார்கள். அன்னையின் திருவடிகளில் சரணடைந்தார்கள். தாயே தஞ்சமே, பயணிகளின் துணையே, ஆபத்தில் அடைக்கலமே, எங்களை காப்பாற்று. நாங்கள் பிழைத்து கரை சேரும் இடத்தில் உமது பெயரால் ஒரு கோவிலை கட்டுவோம் என பொருத்தனை செய்து வேண்டினர். அமல நாயகியே அபயம் அபயம், அமுத வாரிதியே அபயம் அபயம், விமல வெண்மலரே அபயம் அபயம், வேதனன் மணியே அபயம் அபயம், அன்னை மாமரியே அபயம் அபயம், ஆழியின் விண்மீனானாய் அபயம், மன்னிய கருணை கன்னி அபயம், வழித்துணை நல்கும் அரசி அபயம் என வேண்டினர். விசுவாசமும் தாழ்ச்சியும் உருக்கமும் நிறைந்திருந்த அவர்கள் மன்றாட்டு உடனடியாக கேட்கப்பட்டது. கடலின் கொந்தளிப்பு முற்றும் தணிந்தது. இருண்ட வானம் ஒளிர்ந்தது. சினங்கொண்டு வீசிய புயல் தென்றலாக மாறியது. முட்டி மோதிய பேரலைகள் சட்டென மறைந்தன. மாலுமிகள் மரக்கலத்தை கரையோரமாக செலுத்தினார்கள். எல்லோரும் கரை சேர்ந்து முழந்தாளிட்டு தேவ அன்னைக்கு நன்றி செலுத்தினார்கள். சற்று தொலைவில் குடிசைகள் தென்படவே அத்திசையை நோக்கி நடந்தனர். ஊர் மக்கள் குடிசை கோயிலை காட்டினார்கள். அந்த கோயில்தான் நாகப்பட்டினத்தைச் சேர்ந்த கத்தோலிக்க கிறிஸ்துவரால் கட்டப்பட்ட கோயில். அருள்மிகு மரியா தேவ மகனோடு அமர்ந்த உறைவிடத்தை பார்த்து உள்ளம் உருகி நின்றார்கள். தாங்கள் உயிர் பிழைத்தது அக்கோவிலில் இருக்கும் அன்னை மாதாவின் செயல்தான் என்று உணர்ந்து பேரானந்தமும் பெரும் மகிழ்வும் கொண்டு மீண்டும் அத்தாய்க்கு நன்றி செலுத்தினார்கள். அவ்வூர் Velankanni என்றும் அக்கோயில் புனித ஆரோக்கிய மாதா கோயில் என்றும் அறிந்தனர். இப்படி போர்த்துகீசிய வணிகர்கள் ஆபத்து நீங்க கரை சேர்ந்த நாள் செப்டம்பர் 8ஆம் நாள். அன்றுதான் மாதா பிறந்த நாளும். போர்த்துகீசியர் வேளாங்கண்ணியில் கரை சேருதல். பேரரசி உனக்கித்த சிறு குடிலோ கோயில், யுவன்குலத்தின் திருவிளக்கே, மண்சுவரோ மாடம், பாருலகம் உடையவரே பழங்கீற்றோ கூரை பழிதுடைப்போம் என விழைந்து பணியேற்றார் வணிகர். போர்த்துகீசிய மாலுமிகள் மரியன்னையின் பக்தர்களாக இருந்த காரணத்தால் நன்றி நேர்த்திக்கடனை உடனடியாக செயற்படுத்த திட்டமிட்டார்கள்.
கோயிலின் மேற்கூரையை அகற்றிவிட்டு 24 அடி நீளமுள்ள 12 அடி அகலமுள்ள ஒரு சிறு மண்டபக் கோயிலை செங்கல்லும் சுண்ணாம்பும் கொண்டு விரைவில் கட்டி முடித்தனர். அங்கு அமைக்கப்பட்ட ஜன்னல்களும் கோவில் அமைப்பும் மேற்கத்திய பாணியை கொண்டிருந்தன. அன்னையின் அழகிய அதிசய சொரூபம் புதிய பீடத்தில் அரியணை ஏறியது. புதுப்பிக்கப்பட்ட அந்த கோயிலை கட்டி முடித்த அந்த நாளை பெரு விழாவாக ஆடம்பரமாக கொண்டாடினார்கள். மக்கள் அந்த தாயை வாயார வாழ்த்தினார்கள். தங்களை நலமுடன் கரை சேர்த்த தாய்க்கு நன்றி செலுத்தி மகிழ்ந்தார்கள் போர்த்துகீசியர்கள். அன்று முதல் இன்று வரை தன்னை நினைப்பவர்கள் காண வருபவர்களுக்கெல்லாம் கேட்கும் வரங்களை வாரி வழங்கிய வண்ணம் வீற்றிருக்கின்றார் அன்னை வேளாங்கண்ணி மாதா. போர்த்துகீசிய வணிகர்கள் அன்னைக்கு ஆலயம் எழுப்பியதில் மட்டும் மனநிறைவு அடையாமல் மீண்டும் மீண்டும் வேளாங்கண்ணிக்கு வந்து ஆலயத்தை பொலிவுறச் செய்தார்கள். சீனாவில் இருந்து அழகான பீங்கான் ஓடுகளை கொண்டு வந்து பீடத்தை அழகுபடுத்தினார்கள். அப்பீங்கான் ஓடுகளில் பழைய புதிய ஏற்பாட்டின் நிகழ்ச்சிகள் அழகான முறையில் தீட்டப்பட்டுள்ளன. இன்றும் அவற்றை திருத்தல பசிலிக்கா பீடத்தில் காணலாம். அழகுமிக்க மண்டப கோவில் இவ்வாறு எழுப்பப்படவே மக்கள் கூரை கோயிலை விட்டு தேவதாயை, ஆரோக்கிய அன்னையை புதிய கோயிலில் கண்டு மகிழ்ந்தனர். அன்னையின் புகழ் பாரெல்லாம் பரவியது. மூலை முடுக்குகளில் இருந்தெல்லாம் திருப்பணிகளின் கூட்டம் வந்து குழுமியது. ஆரோக்கிய அன்னையும் உள உடல் நலன்களை அவர்களுக்கு ஏராளமாக பொழிந்தார். ஒவ்வொரு ஆண்டும் அன்னையின் பிறந்த நாள் ஆரோக்கிய அன்னையின் திருவிழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஞானமே விளைந்த பாரத மண்ணில் நாயக மரியா நண்ணினார். மாந்தர் ஊனமே ஒழித்தார், மானமும் காத்தார், உறுத்திய பாவ புயலையும் மாய்த்தார். மக்கள் மனமெல்லாம் மரியா நிறைந்தார். இவ்வாறு மரிய வேளாங்கண்ணியை தேர்ந்தெடுத்து அதில் கோவில் கொண்டு மனித இடத்திற்கு அருளுக்கு மேல் அருளையும் ஆசீருக்கு மேல் ஆசீரையும் வாரி வாரி வழங்குகிறார் என்பது வேளாங்கண்ணி திருத்தல வரலாறு ஆகும். அன்பார்ந்த மெய்யன்பர்களே, கடந்த 40 வருடங்களுக்கு மேலாக தமிழ் திரைப்படத் துறையில் நடிகனாகவும் பின்னணி குரல் கலைஞனாகவும் செவ்வனே பணி செய்து வரும் நான் தற்போது யூடியூபில் MUTHTHAMIZH KALAI KALANJIYAM சேனலின் மூலம் எனது இந்த தெய்வீக இறைப்பணி மென்மேலும் எவ்வித தங்குதடையுமின்றி சிறப்பாக தொடர முடிந்தால்
தங்களின் முழு ஆதரவை ஒரு லைக், ஒரு கமெண்ட், ஒரு இலவச சப்ஸ்கிரைப் மூலம் அளிக்குமாறு பணிவன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
அன்பார்ந்த மெய்யன்பர்களே, MUTHTHAMIZH KALAI KALANJIYAM சேனலுடன் தங்கள் பங்களிப்பையும் விரும்பினால் 7200105646 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி. எழுத்து வடிவாக்கம் தீர்த்தகிரி வேலுசாமி ஸ்ரீவித்யன்.
இணை தயாரிப்பு திருமதி சண்முக பிரியா.
இயக்கம் அடியார்க்கும் அடியேன் ராஜ இந்திர பிரவீன். சுபம்.